America இவ்வளோ டெவலப்டு எக்கானமி ஆயிடுச்சு. ஆன பிறகும் கூட கடந்த ஒரு 30 வருஷம், 35 வருஷம், 40 வருஷம் ரிட்டர்ன்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபினாமினல் ரிட்டர்ன்ஸ். 2.5 லட்சமோ 3 லட்சமோ இல்லை அதை விட இன்னும் சற்று கூடுதலாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பட் the beauty is இந்த 5 கோடி வந்து குறையாது. வணக்கம், Chokkalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. சமீபத்தில் ஒரு கஸ்டமர் வந்திருந்தார் மதுரை சைட்லேருந்து. சார் நான் 5000 போடுறேன், எனக்கு 5 கோடி கிடைக்குமா அப்படின்னாரு. நல்லா கிடைக்குங்க அப்படின்னு. உண்மையாலுமே சார்? நான் உண்மையாலும் தான். நீங்கள் 5000 ரூபா போடுங்க, ஆனால் ஒன் டைம் இல்லை, 5000 ரூபா மாதா மாதம் போடுங்க. ஸோ மாதா மாதம் போட்டு அதை வந்து நீங்கள் ஸ்டெப்பப் எஸ்ஐபின்னு சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் 5000னா அடுத்த வருஷம் 5500, அதுக்கு அடுத்த வருஷம் 6050. ஸோ ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. அப்படி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு 31 வருஷத்தில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 5 கோடியே 9 லட்சம் ரூபா இருக்கும். ஸோ இப்போ இது எந்த மாதிரி யாருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்ரலாக வந்து இளைஞர்கள் வந்து ஜாபில் போய் செட்டில் ஆகிறாங்க. செட்டில் ஆகி ஒரு 28 29 வயசில் தான் அவங்க வந்து ஒரு செட்டில் ஆகி ஓரளவு இன்னும் கையிலெல்லாம் நல்லா பணம் கிடச்சி என்னையால் ஒரு 5000 ரூபா தாராளமாக போட முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு வர்றாங்க. ஸோ 29 வயசில் அவர் ஸ்டார்ட் பண்ணார்னா அடுத்த 31 வருஷத்துக்கு 60 வயது வரைக்கும் 5000 ரூபாயில ஆரம்பித்து எவ்ரி இயர் 10% இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் ரிட்டையர் ஆகையில் கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே இருக்கும். 5 கோடி 9 லட்சம் ரூபா அப்ராக்சிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த 5 கோடியிலேருந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாக நான் ஒரு 6% வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட, வருஷத்துக்கு 6% வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட மாதா மாதம் 2.5 லட்சம் ரூபா ரிட்டையர்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லை அதை விட இன்னும் கொஞ்சம் எனக்கு கூட வேணும்னா அதுக்கும் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இன்னும் 3 லட்சம் ரூபா நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டாக எடுத்துக்கலாம். பென்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பென்ஷன் மாதிரி 2.5 லட்சமோ 3 லட்சமோ இல்லை அதை விட இன்னும் சற்று கூடுதலாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம். பட் the beauty is இந்த 5 கோடி வந்து குறையாது, அது ஏறிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆவரேஜாக ஒரு ரேட் ஆஃப் ரிட்டர்ன் வந்து ஒரு 12% எடுத்துக்கிறோம். ஸோ இந்த 12% டூவபிளா அடுத்த 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷத்துக்குலாம் டூவபிளானா on average yes it is doable. இதுக்கு முன்னால் இதை விட அதிகமாக கொடுத்துருக்கு. கோயிங் ஃபார்வர்டு வந்து ஒரு 12%ங்கிற ஒரு decent rate of return for a country like India. ஏன்னா இப்போ அமெரிக்காவிலாம் இன்னும் ஸ்டில் they are earning. America இவ்வளோ டெவலப்டு எக்கானமி ஆயிடுச்சு. ஆன பிறகும் கூட கடந்த ஒரு 30 வருஷம், 35 வருஷம், 40 வருஷம் ரிட்டர்ன்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபினாமினல் ரிட்டர்ன்ஸ். ஸோ இந்தியா வந்து ஒரு க்ரோத் எக்கானமி அப்படிங்கிறத கண்டு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் அதை போடையில் டெஃபினட்டாக it is doable. But the key thing is discipline.
நீங்கள் அதை தொடர்ந்து போட்டுக்கொண்டே வர வேண்டும். ஸோ அதுதான் மெயின். நிறைய பேர் ஃபெயிலியூர் ஆகிறது அதுதான். இப்போ வந்து நான் போடுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டுருவாங்க, அப்புறம் இல்லை என்னால் முடியலை, நான் ஒரு வருஷம் நிப்பாட்டிடுறேன், 2 வருஷம் நிப்பாட்டிடுறேன் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் தொடர்ச்சியாக முதலீடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, ஏன்னா 5000 ரூபாய்ங்கிறது இன்றைக்கி நார்மல் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு it is not a big thing. ஏன்னா இன்றைக்கி SIP size எல்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. நிறைய பேர் 50,000 பர் மந்த் போடுறாங்க, 25,000 போடுறாங்க, லட்சம் போடுறாங்க, 10,000 போடுறாங்க. நம்ம சொல்கிறது ரொம்ப நாமினல் அமௌண்ட் 5000 ரூபா வருஷா வருஷம் ஒரு 10% இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இதை நீங்கள் ட்ரை அவுட் பண்ணி பாருங்கள். Definitely you can accumulate wealth, you can also become a crorepati. தாராளமாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். இன்னைக்கு இந்தியா உள்ள நிலைமையில யார் வேணாலும் கோடீஸ்வரர் ஆகலாம். அதுதான் பியூட்டி. ஸோ எல்லாருக்குமே இது வந்து ஒரு டெமோக்ராட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடு, அது நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம இது மாதிரி இந்தியா வளரையில் நம்ம இன்னைக்கு இந்தியாவில் இருக்கதே வந்து ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு 2-3 டிகேட்ஸுக்கு we will have phenomenal growth rate. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.